திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் நட்பியல்.
அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபத்தொன்று. சீரிடம் காணின் எறிதற்குப் பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு. சீரிடம் காணின் எறிதற்குப் பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு. விளக்கம்: அகத்தே பொருந்தாமல் புறத்தே பொருந்தி நடப்பவரின் நட்பு தக்க இடம் கண்டபோது எறிவதற்கு உரிய பட்டையாகும். அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபத்திரண்டு. இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறு படும். இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறு படும். விளக்கம்: இனம் போலவே இருந்து உண்மையில் இனம் அல்லாதவரின் நட்பு பொதுமகளிரின் மனம் போல உள்ளொன்று புறமொன்றாக வேறுபட்டு நிற்கும். அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபத்தி மூன்று. பல நல்ல கற்ற கடைத்து மனநல்லர் ஆகுதல் மாணார்க்கரிது. பல நல்ல கற்ற கடைத்து மனநல்லர் ஆகுதல் மாணார்க்கரிது. விளக்கம்: பல நல்ல நூல்களை கற்றுத் தேர்ந்த போதிலும் அவற்றின் பயனாக நல்ல மனம் உடையவராக பழகுதல் உள்ளன்பினால் மாட்சி அடையாதவர்க்கு இல்லை. அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபத்தி நான்கு. முகத்தின் இனிய நகாவ அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். முகத்தின் இனிய நகாவ அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். விளக்கம்: முகத்தால் இனிமையாகச் சிரித்து பழகி அகத்தில் தீமை கொண்டுள்ள வஞ்சகருடன் நட்பு கொள்வதற்கு அஞ்ச வேண்டும். அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபத்தைந்து. மனத்தின் அமையா தவறை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரர் பாற்று அன்று. மனத்தின் அமையா தவறை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரர் பாற்று அன்று. விளக்கம்: மனத்தால் தம்முடு பொருந்தாமல் பழகுகின்றவரை அவர் கூறுகின்ற சொல்லைக் கொண்டு எத்தகைய ஒரு செயலிலும் நம்பி தெளியக்கூடாது. அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபத்தாறு. நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். விளக்கம்: நண்பர்போல் நன்மையானவற்றைச் சொன்னபோதிலும் பகைமை கொண்டவர் சொல்லும் சொற்களின் உண்மை தன்மை விரைவில் உணரப்படும்.
அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபத்தேழு. சொல்வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமை யான். சொல்வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமை யான். விளக்கம்: வில்லின் வணக்கம் வணக்கமாக இருந்தாலும் தீங்கு செய்தலைக் குறித்தமையால் பகைவரிடத்திலும் அவருடைய சொல்லின் வணக்கத்தை நன்மையாக கொள்ளக்கூடாது. அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபத்தெட்டு. தொழுதகை யுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுதகண் நீரும் அனைத்து. தொழுதகை யுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுதகண் நீரும் அனைத்து. விளக்கம்: பகைவர் வணங்கித் தொழுத கையினுள்ளும் கொலைக்கருவி மறைந்திருக்கும். பகைவர் அழுது சொரிந்த கண்ணீரும் அத்தன்மையானதே. அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று இருபத்தொன்பது. மிகச்செய்து தம்வெள்ளு வாரை நகச்செய்து நட்பினுள் சாப்புல்லர் பாற்று. மிகச்செய்து தம்வெள்ளு வாரை நகச்செய்து நட்பினுள் சாப்புல்லர் பாற்று. விளக்கம்: புறத்தே மிகுதியாக நட்பு தோன்றச் செய்து அகத்தில் இகழ்கின்றவரை தாமும் அந் நட்பில் நகைத்து மகிழுமாறு செய்து அத்தொடர்பு சாகுமாறு நடக்க வேண்டும். அதிகாரம் எண்பத்தி மூன்று கூடாநட்பு. குறள் எண் எண்ணூற்று முப்பது. பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரே விடல். பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரே விடல். விளக்கம்: பகைவர் நண்பராகும் காலம் வரும் போது முகத்தளவில் நட்பு கொண்டு அகத்தில் நட்பு நீங்கி வாய்ப்பு கிடைத்த போது அதையும் விட வேண்டும். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.